දහඅට සහ දහනවය කියන දවස් දෙකේම පාර්ලිමේන්තුව කැඳවීමට කැඳවන්න බලාපොරොත්තු වෙනවා.
பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதி என இரண்டு நாட்களில் பாராளுமன்றம் கூட்டப்படவுள்ளது.
කැඳවීම කරලා තිබෙන්නේ. ඔබ දන්නවා අපි මේ ආපදාවෙන් පසුව දෙසැම්බර් මාසය තුලදී වියදම් කිරීම සඳහා රුපියල් බිලියන හැත්ත දෙකයි දශම දෙකක් වෙන් කරා තිබුණු අයවැය සීමාවන් තුල.
நாம் இந்த அனர்த்த நிலைமைகளின் பின்னர் டிசம்பர் மாதம் செலவினங்களுக்காக எழுபத்தி இரண்டு தசம் இரண்டு பில்லியன்களை ஒதுக்கீடு செய்திருந்தோம். காணப்பட்ட வரவு செலவு திட்ட எல்லைகளுக்குள் அதனை செலவிட்டு வருகின்றோம்.
ඒක දැන් අපි වියදම් කරමින් පවතිනවා.
அடுத்த வருடத்தில் அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளுக்காகவும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்காகவும் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்காகவும் மேலதிகமாக ஐநூறு பில்லியன் குறை நிரப்பு மதிப்பீட்டை முன்வைத்தோம்.
ඉදිරි වර්ෂයේදී මේ ආපදා සහන කටයුතු සඳහාත්, ආපදාවෙන් හානියට පත්වෙච්ච යටිතල පහසුකම් ගොඩනැගීම සඳහාත්, ඒ වගේම නව නිවාස ඉදිකිරීම සඳහාත් අමතර වශයෙන් රුපියල් බිලියන පන්සියක පරිපූරක ඇස්තමේන්තුවක් ඉදිරිපත් කළා.
அதனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும்.
එය සම්මත කරගත යුතුයි පාර්ලිමේන්තුවේ. එය දහඅට පාර්ලිමේන්තුව ඉදිරිපත් කරලා දහනවය විවාද කරලා දහනවය හවස සම්මත කරගෙන යන තමයි බලාපොරොත්තුව.
பதினெட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் அதனை சமர்ப்பித்து பத்தொன்பதாம் திகதி விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு அன்றைய தினம் மாலை வேளையில் நிறைவேற்றுவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සඳහා පාර්ලිමේන්තුව මේ දවස් දෙකේ කැඳවෙනවා. එහෙම නැත්නම් දෙසැම්බර් පස් වෙනිදාන් පස්සේ පාර්ලිමේන්තුව කැඳවීම නියමිත වෙලා තිබෙන ජනවාරි හය වෙනිදා.
அதற்காகத்தான் பாராளுமன்றம் இரண்டு நாட்களும் கூடுகின்றது.
ආපදා තත්ත්වයේදී ජනතාවට සහන සලසන්නට, විනාශ වූ යටිතල පහසුකම් ගොඩනැගීමට, නිවාස සැපයීම කියන ප්‍රධාන කරුණු අරබයා ඉදිරිපත් කළ තියෙන පරිපූරක ඇස්තමේන්තුව පිළිබඳව විවාද කරලා ආපදා තත්ත්වයේදී ජනතාවට සහන සලසන්නට, විනාශ වූ යටිතල පහසුකම් ගොඩනැගීමට, නිවාස සැපයීම කියන ප්‍රධාන කරුණු අරබයා ඉදිරිපත් කළ තියෙන පරිපූරක ඇස්තමේන්තුව පිළිබඳව විවාද කරලා සම්මත කරගන්න තමයි මේ දවස් දෙක යොදාගෙන තිබෙන්නේ.
ஜனவரி ஆறாம் திகதியே பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அனர்த்த நிலைமைகளுக்கு மத்தியில் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் அடிப்படை வசதிகளை கட்டியமைப்பதற்கும் வீடமைப்பு நடவடிக்கைகள் என்ற மூன்று பிரதான விடயங்களை அடிப்படையாக கொண்டு குறைநிரப்பு பிரேரணை தொடர்பான விவாதத்தை முன்னெடுத்து நிறைவேற்றுவதற்குத்தான் இந்த இரண்டு நாட்களும் ஒதுக்கப்பட்டுள்ளது.